ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே அஞ்சலி என்னடானா ஒரு பக்கம் தன்னோட அம்மாவுக்கு ஏதாவது ஆயிடும்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட மீனாட்சியை கூட்டிட்டு அவங்களோட அம்மாவை பார்க்க போனது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட அந்த சாமியார் சொன்ன விஷயத்த சொல்லி அவங்களையுமே பயமுறுத்திடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் என்னதான் ரெஜினா அஞ்சலி சொன்ன விஷயத்தையும் அஞ்சலி இந்த மாதிரி சாமியாரெல்லாம் நம்பி ஏமாறுற விஷயத்தையுமே பார்த்துட்டு அவங்கள கண்டிக்கிற மாதிரி பேசினாலும் கொஞ்ச நேரத்திலேயே எதிர்ச்சியா அவங்களுக்கு லைட்டா புறையேற மாதிரி வந்து நெஞ்சே அடைக்கிற மாதிரி போகவும் உடனடியா அஞ்சலி சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு பயத்தோட ஒருவேளை அந்த சாமியார் சொன்னது உண்மையா இருக்குமோன்னு சொல்லிட்டு நினைக்கவே ஆரம்பிச்சு இதை பத்தி அஞ்சலி கிட்ட சொல்லவே உடனே அஞ்சலியும் நான் தான் சொன்னலமா அந்த சாமியாரோ ரொம்பவே பவர்ஃபுல்லான சாமியார், அந்த சாமியார் என்ன சொன்னாலும் அது கண்டிப்பா நடக்கும், அதனாலதான் நான் பயத்தோட இங்க ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இரு நான் உடனடியாக ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்றேன், நம்ம டாக்டர் கிட்ட போயிட்டு ஒரு தடவை செக் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு உடனடியாக ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ண ஓடி போறாங்க. அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ரெஜினாவுமே ரொம்பவே பயத்தோட ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்க. இன்னொரு பக்கமும் பூமியோட வீட்டுல இருக்க முத்தழகுக்கு பழைய ஞாபகங்கள், அதாவது மூணு வருஷம் ஞாபகங்கள் எதுவுமே இல்லைன்ற விஷயத்த ஸ்வர்ண மூலியமாவும் பேச்சு மூலியமாவும் தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியம்மாவும் இதுக்கப்புறமா அந்த முத்தழகை நம்ம வேலைக்காரி மாதிரி ட்ரீட் பண்ணி செம்மையா பழி வாங்கலாம், அது மட்டும் இல்லாம இந்த உண்மையை நம்ம லேட்டா கூட அஞ்சலி கிட்ட சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்க பிளான் பண்ணி காத்துட்டு இருக்க. அப்போ இது எதுவுமே தெரியாத முத்தழகும் இந்த மாதிரி பாண்டியம்மா தங்கிட்ட நடந்துகிட்ட விஷயத்தை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு பூமி கிட்ட பதட்டமா பேசிட்டு இருக்க பூமியை அவங்கள சமாதானப்படுத்தி அவங்கள அவங்களோட ரூமுக்கு தங்க வைக்கிறதுக்காக கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க பேச்சு ஸ்வர்ணம் பாண்டியம்மான்னு சொல்லிட்டு மூணு பேருமே வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம பாண்டியம்மா முத்தழக முறைச்ச மாதிரி பாத்துட்டு இருக்க. இதை பார்த்துட்டு முத்தழகு கொஞ்சம் பதட்டத்தோட தான் நின்னுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா சூசையோ பேசிக்கிட்டு வந்து மறுபடியும் மறுபடியுமே இந்த மாதிரி அருவா எங்க இருக்குன்னே காணும், வெளியே வேற அருவா கேட்டுட்டு நின்னுட்டு இருக்காங்க, சீக்கிரமா நான் அவங்களுக்கு அருவாவை எடுத்து கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அருவா எங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பேச்சுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கா. பேச்சையோ இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் தேட சொல்லி சொல்லிட்டு இருக்க. ஆனா சூசையோ தான் எல்லா இடத்துலயுமே தேடி பார்த்தும் அந்த அருவா எங்க இருக்குன்னே தெரியலன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்க. அப்ப கரெக்டா வெளியே இருக்கவங்களோ அருவா கேட்டுட்டு நின்னுட்டு இருக்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க முத்தழகோ தன்னையே அறியாம உடனடியா ஒரு இடத்துக்கு போயிட்டு மேல இருந்த பரன் மேல இருந்து அண்ணா இங்க தானே அருவா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அருவாவை எடுத்து கொடுத்துட்டு சூசை கிட்ட என்னென்ன நம்ம எப்பவும் அருவாவை இங்க தானே பார்ப்போம், நீங்க எதுக்காக தேவையில்லாம தேடிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே எதர்ச்சியா பழைய முத்தழகு மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு பேச்சு ஸ்வர்ணம் பூமி பாண்டியம்மா சூசன்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க எல்லாருமே செம்ம ஷாக்கோட இருக்க. அப்போ திடீர்னு தன்னை அறியாமையே தான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்கோன்னு சொல்லிட்டு உணர்ந்த முத்தழகும் ரொம்பவே பதட்டத்தோட அந்த அருவாவை கீழே போட்டுட்டு எல்லார்கிட்டயுமே எனக்கு எப்படி இந்த அருவா இங்க இருக்குன்னு தெரியும், அது மட்டும் இல்லாம நான் எப்படி இவ்வளவு சகஜமா இங்க வந்தேன், எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நின்னுட்டு இருக்க. அப்போ இதை பார்த்த பூமியுமே எப்பவும் போலயே முத்தழகு பத்தின பழைய ஞாபகத்தை யோசிச்சு பார்த்துட்டு அவங்க இதுக்கு முன்னாடி இந்த அருவாவை முத்தழகு கையில பார்த்ததை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே அப்ப நான் கொஞ்சம் கொஞ்சமா முத்தழகுக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாமே திரும்பி வர ஆரம்பிச்சிருச்சா, அவங்களோட மூணு வருஷம் ஞாபகத்தை அவங்க மறுபடியுமே கொஞ்சம் கொஞ்சமா ரீகால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா, அது மட்டும் இல்லாம ஒருவேளை அவங்களுக்கு மறுபடியுமே கனவு மாதிரி இந்த விஷயம் வந்துதான் ஞாபகம் வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம அப்பனா இந்த வீட்டோட ஞாபகம் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வருதுன்னா என்னோட ஞாபகமும் அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு லைட்டா சிரிக்க. அப்ப இதை பார்த்த முத்தழகும் ஆமா நீங்க எதுக்காக இப்போ சிரிக்கிறீங்க, ஒருவேளை என்ன பார்த்து கேலி பண்றீங்களா என்ன, நான் ஏற்கனவே இந்த விஷயத்தை எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு குழப்பத்தோட நின்னுட்டு இருக்கேன். ஆனா நீங்க என்னடானா இந்த விஷயத்த அசால்ட்டா எடுத்துக்கிறீங்க. என்னால கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க முடியல. நான் எப்படி இந்த வீட்டுல சகஜமா இப்படி இருக்க முடியுது? அது மட்டும் இல்லாம எனக்கு என்னமோ ஏற்கனவே இந்த வீட்டுல இருந்த மாதிரியான ஞாபகங்கள் கூட நான் இங்க வந்ததுல இருந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே ஏற்கனவே பழகுன மாதிரி எனக்கு தோணுது. அதுக்கும் மேல இங்க வேலை செய்யற அந்த சூசன்ன அவங்கள என்னோட அண்ணன் மாதிரியே எனக்கு பார்க்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்ப இதை கேட்டுட்டு உடனடியா சூச இதுக்கு முன்னாடி முத்தழகு பூமியும் கோவில்ல வச்சு ரெண்டாவது தடவையா கல்யாணம் பண்ணும்போது முத்தழகு அவங்க கிட்ட அவங்களோட அண்ணன் ஸ்தானத்துல இருந்து எல்லா வேலையுமே பார்க்க சொன்னதை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு அப்பனா என்னோட தங்கச்சிக்கு என்ன பத்தின ஞாபகமும் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே எக்ஸைட் ஆகி சந்தோஷத்துல முத்தழகு கிட்ட என்னம்மா என்ன பத்தின ஞாபகம் உங்களுக்கு வந்துருச்சான்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இதை கேட்டுட்டு மறுபடியுமே முத்தழகு ரொம்பவே குழப்பப்பட ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம அவங்களோட தலையை பிடிச்சிட்டு எனக்கு தலையே வலிக்குது, இங்க என்ன நடக்குதுன்னே எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ இதை பார்த்துட்டு பூமியை ரொம்பவே பதட்டப்பட்டு இதுக்கு முன்னாடி டாக்டர் இந்த மாதிரி முத்தழகோட கண்டிஷனை பத்தி சொல்லும் போது அவங்களுக்கு பிரஷரால ஒருவேளை எல்லா ஞாபகங்களும் திரும்ப வர்ற மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு போனா கொஞ்ச நேரம் மட்டும் தான் அந்த ஞாபகம் இருக்கும், அதுக்கப்புறமா அவங்களோட இப்ப இருக்க நினைவு கூட அழிஞ்சு போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொன்ன விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு முத்தழகு உடனடியே சமாதானப்படுத்துறதுக்காக, இல்ல முத்தழகு நீங்க ஏதோ சாதாரணமா இந்த விஷயத்த பண்ணிருப்பீங்கன்னு எனக்கு தோணுது, அது மட்டும் இல்லாம இங்கதான் எல்லார் வீட்லயுமே வைப்பாங்க, நீங்க எதை பத்தியுமே அதிகமா யோசிக்காம வாங்க உங்களோட ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியா அவங்கள அங்கிருந்து கூட்டிட்டு போக ட்ரை பண்ண, ஆனா முத்தழகோ ஆனா என்னோட குழப்பம் இன்னும் தீர்ந்தபடியே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சூசையையும் பூமியையும் ஒரு மாதிரியா பாத்துட்டு இருக்க. அப்ப இதை புரிஞ்சுக்கிட்ட பூமியும் சைகை மூலியமா பேச்சுக்கிட்ட பேச, அப்ப இதை புரிஞ்சுக்கிட்ட பேச்சையும் உடனடியா முத்தழகு கிட்ட, முத்தழகு பூமி சொல்றதா சரி, நீ இப்போதைக்கு ரெஸ்ட் எடுக்கிறதா நல்லது, அது மட்டும் இல்லாம தேவையில்லாம எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு உன்னோட உடம்ப கெடுத்துக்காத, முதல்ல உன்னோட ரூமுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறமா உனக்கு என்னென்ன வேலை செய்யணுன்றத அப்புறமா நான் வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பூமி கூடயே சேர்ந்து முத்தழகு அனுப்பி வைக்க, முத்தழகுமே பேச்சு சொல்றதுனால அவங்களோட பேச்சை மதிக்கிறதுக்காக உடனடியா வேற எதுவுமே பேசாம அவங்களோட தலையை பிடிச்சுக்கிட்டு பூமி பின்னாடியே போக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தலைவலி ஹெவியா வர ஆரம்பிக்க அவங்களோட தலையை பிடிச்சுக்கிட்டு அதே ரூம்ல அப்படியே பெட் மேல உட்காந்துருக்க, அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட பூமியுமே முத்தழகு கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்க சொல்லி சொல்றாங்க. அப்போ உடனே முத்தழகுமே அவங்க கிட்ட மறுபடியுமே அவங்களோட சந்தேகத்தை கேட்க ஆரம்பிக்க, ஆனா பூமியோ முத்தழகு மேல இருக்க அக்கறையாலையும் அவங்களோட உடம்பு இதை விட இன்னுமே மோசமாகிடக் கூடாதுன்ற காரணத்துக்காகவும் அவங்கள உடனடியே தூங்க சொல்லி சொல்றாங்க. அப்போ பூமி இந்த மாதிரி தங்கிட்ட ரொம்பவே அக்கறையாவும் பாசமாவும் அவங்கள ரெஸ்ட் எடுக்க சொல்லி சொல்றதை கேட்ட முத்தழகுமே கொஞ்ச நேரம் கொஞ்சம் அமைதியாகி பெட்ல படுத்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்க, அப்ப பக்கத்திலே உட்கார்ந்திருக்க பூமியுமே தன்னோட மனசுக்குள்ள முத்தழகுக்கு எல்லா விஷயமே ஞாபகம் வரணும் தான் என்னோட ஆசையும், ஆனா என்ன அது அவங்களோட உடல்நிலைய இதை விட மோசமாக்கிடக்கூடாது, அவங்களுக்கு எத்தனை வருஷம் கழிச்சு என்னோட ஞாபகங்கள் திரும்பி வந்தாலும் அத்தனை வருஷமும் நான் காத்திருக்க தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அவங்களோட பக்கத்திலேயே உட்கார்ந்திருக்க, ஆனா பக்கத்துல இருக்க முத்தழகோ இந்த மாதிரி பூமி தனக்கு அக்கறையா தான் பக்கத்திலேயே உட்கார்ந்திருக்கிறத உணர்ந்து பார்த்துட்டு முதல்ல பூமியை அங்கிருந்து போக சொன்னாலும் பூமி அடம் பிடிச்சு அங்க உட்கார்ந்திருக்கிறதை நினைச்சு பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம கொஞ்ச நேரம் கண்ணை மூடி ரெஸ்ட் எடுக்கும்போது அவங்க அப்படியே தூக்கத்துக்கே போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு மறுபடியுமே பூமி கூட அவங்க கூட நடந்த பழைய ஞாபகங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கனவு மாதிரி அவங்களுக்கு ஒரு பக்கம் தெரிஞ்சிட்டு இருக்க, இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி தன்னோட அம்மா ரெஜினாவோட உடம்ப சரி பண்றதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போன அஞ்சலியோ டாக்டர்ஸ் மூலியமா தன்னோட அம்மாவுக்கு எந்த உடல்நல பிரச்சனையும் கிடையாது, அவங்க ரொம்பவே ஆரோக்கியமா இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி மூச்சு திணறல் மாதிரி வந்ததுக்கான காரணம் சரியா ஜீரணம் ஆகாதது மட்டும் தான் சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாம அதுக்கான டேப்லெட்ஸுமே அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு வந்த அஞ்சலி கிட்ட ரெஜினா இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துல என்ன இப்படி பயன்படுத்திட்டியே, நான் கூட நீ சொல்றதை கேட்டுட்டு என்னோட சாதாரண இந்த பிரச்சனை கூட உயிர் போற அளவுக்கு நினைச்சு ரொம்பவே பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் இல்லம்மா இப்ப வேணா உங்களுக்கு சாதாரணமான ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலாம், இதுக்கப்புறமா உங்களுக்கு ஏதாவது ஆனிச்சுன்னா அதனால நான் உங்க கூடயே இருந்து உங்களை பாத்துக்க போறேன். ஏன்னா அந்த கலகானந்த சாமியார் என்ன சொன்னாலும் அது அப்படியே நடக்கும் நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு பயந்துட்டு இருக்க. ஆனா இதை கேட்டுட்டு ரெஜினாவும் அஞ்சலியோட முட்டாள்தனத்தை கேட்டுட்டு ரொம்பவே கோவப்பட்டு அவங்க கிட்ட உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலியும் எதுக்காகம்மா அப்படி சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அப்பாவித்தனமா கேட்க உடனே ரெஜினாவும் எனக்கு என்னமோ அந்த பூமியும் பூமியோட குடும்பமும் உன்னை பிளான் போட்டு அந்த வீட்டை விட்டு அனுப்புன மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு தெரிஞ்சு இப்போ கண்டிப்பா அந்த பேச்சையும் பேச்சோட குடும்பமும் சேர்ந்து முத்தழகையும் பூமியையும் சேர்த்து வைக்கிறதுக்கான ஏதோ ஒரு பிளானை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு இடையூறா நீ இருக்கக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் ஏதேதோ சொல்லி உன்னை என்கிட்ட அனுப்பி வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றதா உண்மையா இருக்கும். ஏன்னா நான் ஒரு வக்கீலுன்றதை மறந்துடாத. ஏன்னா கிரிமினல்ஸ் எப்படி எப்படிலாம் யோசிப்பாங்கன்னு தெரிஞ்ச எனக்கு உன்னோட ஃபேமிலியில இருக்கவங்க எப்படி யோசிப்பாங்கன்னு தெரியாத. அதுவும் அந்த பூமி அவன் முத்தழகு கூட சேர்றதுக்காக என்ன வேணாலும் நடகாடுவான். ஏன் அந்த கலகான அந்த சாமியாரை அரேஞ்ச் பண்ணது கூட அவனா இருக்க வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த சாமியாரை வச்சு உன்னை வீட்டை விட்டு அனுப்புறதுக்கான பிளானா கூட இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஃபர்ஸ்ட் அஞ்சலி என்னதான் இந்த மாதிரி ரெஜினா சொன்னது கண்டிப்பா உண்மையா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு யோசிச்சாலும் இன்னொரு பக்கமும் முத்தழகுக்கு பூமியை பத்தினா பழைய ஞாபகங்கள் இல்லைன்றதுனால ஒருவேளை எல்லாருமே சேர்ந்து நம்ம கிட்ட நாடகம் ஆடிட்டாங்களா சொல்லிட்டு அதை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் பதட்டப்பட உடனே ரெஜினாவும் அஞ்சலி கிட்ட நான் இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டது உன்னோட வாழ்க்கை உனக்கு பிடிச்ச மாதிரி அமையணுன்ற காரணத்துக்காக மட்டும்தான். அதனால நீ இப்போதைக்கு என்னை பத்தி கவலைப்படாத, உன்னோட வாழ்க்கையை பார்க்க போ. அது மட்டும் இல்லாம எனக்கு எதுவுமே ஆகாது, அப்படியே எனக்கு ஏதாவது பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் நான் உனக்கு தான் கால் பண்ணுவேன், அதுக்கப்புறமா வா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் ரெஜினா சொல்றது உண்மைதான் சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு உடனடியா வீட்டோட நிலவரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம மீனாட்சி கூட்டிட்டு பேச்சோட வீட்டுக்கு போறதுக்காக கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாம ரெஜினா கிட்ட நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் உங்க மேலேயே ரொம்பவே பாசமா இருக்கேன், அதனால உங்களை பாத்துக்கிறதுக்காக ஏதாவது ஒரு ஆளை இங்க அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி உடனடியா பேச்சோட வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் இந்த மாதிரி அஞ்சலி திரும்பி வந்துட்டு இருக்காங்கன்ற விஷயம் கொஞ்சம் கூட தெரியாததுனால பூமி பெட்ல படுத்து ரொம்பவே டயர்டா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க முத்தழகோட கையை பிடிச்சி ரொம்பவே பாசமா எப்பவும் போலயே அவங்கள பத்தின பழைய ஞாபகத்தை யோசிச்சு பார்த்துட்டு இருக்க. ஆனா தூங்கிட்டு இருக்க முத்தழகோ கனவுல இந்த மாதிரி பூமிய தான் ஏற்கனவே ரெண்டு முறை கல்யாணம் பண்ணிக்கிட்ட எல்லா ஞாபகமே கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அவங்க பிரெக்னண்டா இருந்து வளகாப்பு நடத்தின ஞாபகம் வந்தது மட்டும் இல்லாம அவங்களுக்கு குழந்தை பிறந்த விஷயமும் அந்த குழந்தை கூட ரொம்பவே பாசமா அவங்க விளையாண்ட விஷயமும் வருது. ஆனா என்ன அந்த குழந்தைய சரவணன் இல்லாம மீனாட்சி கூட அவங்க விளையாண்ட எல்லா ஞாபகமும் அவங்களுக்கு திரும்பி வர ஆரம்பிக்குது. அப்போ கனவுலயே முத்தழகு கொஞ்சம் சந்தோஷப்பட ஆரம்பிக்க கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி அவங்களுக்கு பழைய மோசமான ஞாபகங்களும் ஞாபகத்துக்கு வர அவங்க பதறி அடிச்சுக்கிட்டு அவங்களோட கனவுல இருந்து எந்திரிச்சு உட்கார்றாங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல உட்காந்துட்டு இருக்க பூமியை பார்த்து நமக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்த மாதிரியும் அதே சமயம் அந்த குழந்தை என்னை விட்டு ரொம்ப தூரம் போன மாதிரியும் எனக்கு கனவுல வந்துச்சு. அது மட்டும் இல்லாம யாரோ என்ன வண்டியில அடிச்சு ஆக்சிடென்ட் பண்ண மாதிரியும் தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பூமி ரொம்பவே ஷாக் ஆகி முத்தழகு பார்த்துட்டு இருக்கா. முத்தழகோ பூமி கிட்ட நடந்தது எல்லாமே உண்மையாவே நடந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, கனவு மாதிரியே தெரியலன்னு சொல்லிட்டு பதட்டத்தோட கண் கலங்கி உட்காந்துருக்கா. அப்ப கரெக்டா பூமியும் முத்தழகும் இந்த மாதிரி ரூம்ல பேசிட்டு இருக்கத கரெக்டா சந்தேகப்பட்டு பேச்சியோட வீட்டுக்கு வந்த அஞ்சலியை வாசல்ல நின்னு கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்கோட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? அஞ்சலி அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? என்னதான் முத்தழகுக்கு தன்னோட பழைய ஞாபகங்கள் இல்லைனாலும் அஞ்சலி கண்டிப்பா முத்தழகு தன்னோட போட்டியா தான் பார்க்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி தன்னை ஏமாத்தி இந்த குடும்பமே இந்த வீட்டை விட்டு தன்னை அனுப்பிட்டு முத்தழக மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்கன்றதை பார்த்துட்டு அஞ்சலி அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம முத்தழகு இப்போ தனக்கு வர்றது எல்லாமே சாதாரண கனவு கிடையாது, இது எல்லாமே தன்னோட வாழ்க்கையில உண்மையாவே நடந்த சம்பவம்ன்றதை எப்பதான் தெரிஞ்சுக்க போறாங்க. ஒருவேளை அதை மட்டும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அடுத்து அவங்களோட செயல் என்னவாதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம மீனாட்சி தன்னோட பொண்ணுன்ற விஷயத்தை எப்பதான் முத்தழகு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சரியான பதிலடியை அவங்க அஞ்சலிக்கு கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம பூமி எப்பதான் அஞ்சலி தன்னை மறுபடியுமே ஏமாத்திட்டு இருக்காங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்க போறாங்க. அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்ற விஷயத்த அடுத்த வீடியோல பார்க்கலாம்.